வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலுக்கு இடைக்கால தடை உத்தரவு. மக்கள் மீண்டும் வரிசையில் கோட்டாவின் நிலையை அனுரவுக்கு மேற்படும் கடும் எச்சரிக்கை. வடக்கில் பரவுவது எலிக்காய்ச்சல் பரிசோதனையில் உறுதி. வெள்ளத்தில் மூழ்கிய யாழில் முக்கிய பகுதிகள் 24 மணத்தியாலத்திற்குள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாட்டில் மீண்டும் வைத்தியர்களின் வெளியேற்றம் தீவிரமாகும் நிலை. பயிர் சேதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசு முடிவு. அவசர அவசரமாக குறைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு. வாகனங்களின் சட்டபூர்வமான தன்மையை சரிபார்க்க புதிய நடைமுறை அறிமுகம். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த நபருக்கு 30 வருட கடூழிய சிறை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் இறுதி செய்யப்படுவதை தடுக்கும் வகையிலான இடைக்கால தடை உத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃபூப் ஹக்கீம் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தேசிய பட்டியல் வழங்குவது தொடர்பான தங்களது கட்சியுடனான உடன்பாட்டை ஐக்கிய மக்கள் சக்தி நிறைவேற்ற வேண்டும் எனவும் அதுவரை இடைக்கால தடை விதிக்குமாறும் முஸ்லிம் காங்கிரஸ் தனது மனுவில் கேட்டுள்ளது. அதன்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயர் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வெற்றிடங்களுக்கான பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
நாட்டில் தற்போது தேங்காய் மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமைக்கு அரசாங்கத்தின் தாந்தோன்றித்தனமான செயல்பாடுகளே காரணம் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தற்போது நாட்டில் மீண்டும் வரிசை உருவாகும் நிலைமை காணப்படுகின்றது. மக்களை மீண்டும் வரிசையில் நிற்க வைத்தமைக்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும். அவர்களின் கொள்கைகளும் ஆலோசனை பெறாமல் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுமே இதற்கு காரணம். அவர்களின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் மக்கள் அல்லலுற்று வருகின்றனர். தற்போது அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கம் கூறிய நிர்ணய விலையை ஏற்க முடியாது என்று கூறிவிட்டனர். இதனால் அரசாங்கம் நிர்ணயித்த விலைக்கு அரிசியை வழங்க முடியாத சூழ்நிலை தோன்றியுள்ளது. இவ்வாறானதொரு நிலைமை தொடருமாயின் கோட்டபாயவின் நிலையை அனுரவுக்கும் ஏற்படும் என்று சசிகுமார் தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் அடையாளம் காணப்படாத காய்ச்சலால் உயிரிழந்த 7 பேரிடம் எடுக்கப்பட்ட பல மாதிரிகளில் எலிக்காய்ச்சல் அல்லது லெப்டோஸ்பிரோசிஸ் வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு அதன் சமூக சுகாதார நிபுணர் டாக்டர் துஷானி பெரேரா இதனை தெரிவித்தார். உயிரிழந்த 7 பேரின் மாதிரிகள் தேசிய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் கன்னி தேசிய வைத்தியசாலை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பல நோயாளிகளின் மாதிரிகள் எலிக்காய்ச்சல் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனைய ஆய்வுப் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட நாள் காய்ச்சல், கண் சிவத்தல், உடல் சோர்வு, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேற்றுதல், சிறுநீருடன் ரத்தம் கசிதல் என்பன எலிக்காய்ச்சல் நோய்களுக்கான அறிகுறிகள் ஆகும். எனவே இந்த நோய் அறிகுறிகள் காணப்படுபவர்கள் உடனடியாக வைத்தியரை நாடுவது அவசியமாகும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேசத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வீடுகளுக்குள் வெள்ளம் உட்புகுந்துள்ளது.
தென்மராட்சி பிரதேசத்தின் கொடிகாமம் தெற்கு, கொடிகாமம் மத்தி மற்றும் பாலாவி வடக்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளைச் சேர்ந்த பொதுமக்களே வெள்ள அனர்த்தத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் 34 குடும்பங்களைச் சேர்ந்த 132 பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாலாவி வடக்கில் உள்ள கலைவாணி முன்பள்ளியில் 11 குடும்பங்களைச் சேர்ந்த 38 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொடிகாமம் போக்கட்டி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் 23 குடும்பங்களைச் சேர்ந்த 94 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்திற்குள் நீடிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடகரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வைத்தியர்களுக்கான பாதுகாப்பின்மை வலுவடைந்துள்ளதாகவும் இந்த நிலைமை நீடித்தால் நாட்டில் மீண்டும் வைத்தியர்களின் வெளியேற்றம் கடுமையாக அதிகரிக்கும் என்று வைத்திய தொழிற்சங்க ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்களுக்கான சம்பளம், மேலதிக கொடுப்பனவு மற்றும் வருமான வரி தொடர்பான பிரச்சினைகளுக்கு தற்போதைய அரசாங்கம் நிலைபேறான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் எதிர்வரும் நாட்களில் நாட்டை விட்டு வெளியேறும் கனிஷ்ட தரம் உயர்த்தப்பட்ட மற்றும் சிரேஷ்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை கடந்த 5 ஆண்டுகளை விட அதிகரிக்கக்கூடும் என்று வைத்திய மற்றும் சிவில் உரிமை தொடர்பான வைத்திய தொழிற்சங்க ஒன்றியத்தின் தலைவர் வைத்தியர் ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்தார். வைத்தியர்களின் சம்பள பிரச்சினை குறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடந்த 5 வருடங்களில் 2000 வரையான வைத்தியர்கள் நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ நாட்டிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் 31ஆம் தேதி வைத்தியத்துறையில் இருக்கும் வைத்தியர்கள் தமது வருமான வரி ஆவணங்களை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வரிகளை செலுத்த வேண்டியிருந்தது. இந்த பின்னணியில் நாட்டை விட்டு வெளியேறுவது தொடர்பில் வைத்தியர்கள் மத்தியில் மீண்டும் கருத்துக்கள் வெளிப்பட ஆரம்பமாகியுள்ளன என்று தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் பூரண இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், விவசாய நிலத்தை தயார் செய்வதற்காக பிரதேசத்தில் உள்ள அரசு நிறுவனங்களின் ஆதரவை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களின் அளவு, அழுத்தத்தில் உள்ள விவசாய குடும்பங்களின் எண்ணிக்கை என அனைத்தும் தற்போது மதிப்பிடப்பட்டு வருகின்றன. அதன்படி சேதமடைந்த விளைநிலங்களுக்கு விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு 1 லட்சம் ரூபாய் முழு இழப்பீடு வழங்க அரசு கடமைப்பட்டுள்ளது. வயல்களில் 1.5 அடி ஆழத்திற்கு மணல் அள்ளப்படுவதை அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்றும். அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பின் கீழ் அந்த விளைநிலங்களை மீட்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும். விளைநிலங்களை தயாரிக்கும் போது தற்போதுள்ள சுற்று நிரூபங்களை பற்றி சிந்திக்காமல் புரிந்துணர்வுடன் செயற்படுமாறு உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்த அறிக்கைகளை மீளாய்வு செய்ததன் பின்னர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு 116 பேரிலிருந்து 60ஆக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை 51ஆகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் பாதுகாப்பு எண்ணிக்கை 58ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பும் எதிர்காலத்தில் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 2021 மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இதற்காக அவருக்கு 75,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென பிரதிவாதிகளுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவ்வழக்கின் பிரதிவாதிகளாக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக இலங்கை சுங்கத்தினரால் இணையதள சேவை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி வாகனங்களின் செசி எண்ணை உள்ளிடுவதன் மூலம் வாகனத்தின் சட்டப்பூர்வ தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளரும் மேலதிக பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருகொட விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் புழக்கத்தை குறைப்பது மற்றும் சந்தையில் வெளிப்படைத்தன்மையை வளர்ப்பது இதன் நோக்கமாகும் என சீவலி அருகொட தெரிவித்துள்ளார்.
சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு 30 வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டஈடும் வழங்குமாறு திருகோணமலை மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியுள்ளது.
திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் 15 வயதான சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராக திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது விசாரணைகள் முடிவுற்று நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்ட போதே மேல் நீதிமன்ற நீதிபதி NMM Abdullah குற்றவாளிக்கு எதிராக இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். அத்துடன் குறித்த வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் சார்பாக அரசு சட்டத்தரணி நசிகேசன் முன்னிலையாகியிருந்தார். சம்பூர் பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய நபரினால் 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து மே மாதம் வரையான காலப்பகுதியில் குறித்த சிறுமி 3 முறை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒரு முறைக்காக 10 வருடங்கள் சிறை தண்டனை என்ற அடிப்படையில் 30 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்டஈடாக தலா 1 லட்சம் வீதம் 3 லட்சம் ரூபாய் வழங்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகரங்களிலும் மரக்கறிகளின் விலை வழமையை விட உயர்வடைந்துள்ளது.
கரிமிளகாய், பச்சை மிளகாய், பீன்ஸ் மற்றும் எலுமிச்சைப்பழம் ஆகியவற்றின் விலைகள் மேலும் அதிகரித்துள்ளதோடு ஏனைய மரக்கறிகளின் விலைகளும் வழமையை விட அதிகரித்துள்ளன. இதுவரை பச்சை மிளகாய் 1000 முதல் 1200 ரூபாவாகவும், மொச்சை 800 முதல் 900 ரூபாவாகவும், முட்டை குச்சிக்காய் 2800 முதல் 3000 ரூபாவாகவும் மற்ற காய்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நேரத்தில் காய்கறிகளின் விலை மிகவும் அதிகரித்து வருவதாகவும் காய்கறி பயிர்கள் அழிந்து வருவதால் மற்ற ஆண்டுகளை விட காய்கறிகளின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர். கடந்த வாரம் பெய்த கனமழை காரணமாக நத்தார் பண்டிகை நெருங்கும் போது இந்த மரக்கறிகளின் விலை மேலும் உயரும் அபாயம் உள்ளதாக வியாபாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
இயலாமையுடன் கூடிய நபர்களுக்கான சர்வதேச தினமான இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளால் வவுனியாவில் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
அந்த வகையில் உள்வாங்கல் மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக இயலாமையுடையவர்களின் தலைமைத்துவத்தை விரிவுபடுத்துதல் எனும் தொனிப்பொருளில் வவுனியா புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக ஆரம்பமான ஊர்வலம் வைத்தியசாலை சுற்றுவட்டத்தை அடைந்து அங்கிருந்து வவுனியா நகரசபை கலாச்சார மண்டபத்தை அடைந்தது. ஊர்வலத்தில் ஈடுபட்டவர்கள் நம்பிக்கை மனதிலுண்டு, நம்பிக்கை கொடுங்கள், தொழில் உரிமை அனைவருக்கும் உண்டு, திறமைக்கு இயலாமை தடைகளல்ல போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்தனர். குறித்த நிகழ்வை வவுனியா மாவட்ட செயலகம் மற்றும் ஓஹான் நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற நபர் ஒருவர் வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட உளவனூர் பகுதியில் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தில் பணிபுரியும் உத்தியோகத்தரான கணேசமூர்த்தி குலேந்திரன் எனும் 33 வயதுடைய இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் ஆற்றில் மீன்பிடிக்கச் சென்றபோது வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டாக்காளி மாடுகள் மற்றும் நாய்களினால் ஏற்படும் விபத்துக்கள் மற்றும் போக்குவரத்து சிரமங்கள் தொடர்பில் பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
அண்மை காலமாக அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளான நட்பிட்டிமுனை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டிருப்பு, சாய்ந்த மருது மற்றும் நகர் பகுதிகளில் அதிகளவான கட்டாக்காலி மாடுகள், நாய்கள் உலா வருகின்றன. இதன் காரணமாக போக்குவரத்தில் ஈடுபடும் பொதுமக்கள், வாகன சாரதிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே சமூக நலன் கருதி மாநகர சபை மற்றும் பிராந்திய சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.